அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி beans poriyal kathirikkai murugaikaai kaarakuzhambu எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். பீன்ஸோட நன்மைகள் பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறது நிச்சயமாக எல்லாருக்குமே மிகுந்த பயனுள்ளதாக பலனுள்ளதாக உடலுக்கு நிறைய ஆரோக்கியங்கள் தரக்கூடியதாக நிச்சயமாக நம்ம உணவுகளில் சேர்த்து கொண்டோமானால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியமான உடல் நலத்தை பெறவும் முடியும் என்பதை எல்லாருக்குமே புரிய வைக்கிற சூப்பரான வீடியோ தான் நம்ம வீடியோ. இன்றைக்கி பீன்ஸில் புரதம், நார்ச்சத்து, பல்வேறு விட்டமின்கள், தாது உப்புகள், சத்தான உணவுப் பொருள் நிறைந்தது இந்த பீன்ஸு. இதய ஆரோக்கியம், குடல் ஆரோக்கியம், இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துது, எடையை கட்டுப்படுத்தவும் உதவுது. புற்றுநோய் போன்ற சில நோய்களுடைய அபாயங்களையும் குறைக்க பீன்ஸ் உதவுது. பீன்ஸை நீங்கள் எடுக்கும்போது அதாவது ரெண்டு ஓரங்களையும் காம்பு பகுதியும் நுனி பகுதியும் இருக்கும். முதல்ல அந்த பகுதிகளை நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு நார் சத்து அதிகமாக இருக்கும். அற்புதமான ஒரு காய் பீன்ஸு. அந்த நாரை எடுக்கிற மாதிரி வந்துச்சுன்னா நாரை ரெண்டு பக்கம் எடுத்துருங்க. அது மாதிரி அந்த அடிப்பாகம் இருக்கு இல்லையா, அதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. நல்லா மூணு வாட்டி அலசிட்டு அதை நீங்கள் கட் பண்ணி பொரியலுக்கு பண்ண நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க. இப்போது நான் பீன்ஸ் வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா மூணு வாட்டி தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு ரெண்டு பக்கத்துலேயும் இருக்கிற அந்த நாரையும் அந்த அடிப்பாகத்தையும் கட் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்க ஆரம்பிச்சிட்டேன். கத்திரிக்காயோட பயன்களை பார்த்துக்கலாம். தாளிக்க போகிறதுக்கு முன்னாடி கத்திரிக்காயில் ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரியான ஒரு காய் தான் கத்திரிக்காய். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, செரிமானம் செரிக்க உதவுது, எலும்பு ஆரோக்கியத்துக்கு உதவுது. கத்திரிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால புற்றுநோய் மற்றும் பிற நோய்களுடைய அபாயத்தையும் குறைக்க இந்த கத்திரிக்காய் நமக்கு உதவுது. அதே மாதிரி அடுத்து நம்ம முருங்கைக்காயோடைய பயன்கள் என்னென்னு பார்த்தலாம். முருங்கைக்காயில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, எலும்புகளையும் பலப்படுத்துது மற்றும் அழற்சி அழற்சி எதிர்ப்பு பண்புகளை இது கொண்டுள்ளது அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட பல சத்துக்கள் நிறைந்த பீன்ஸு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் இந்த காய்களை வச்சு தான் இன்றைக்கி நம்ம குழம்பு செய்ய போகிறோம், பீன்ஸு பொரியல் பண்ண போகிறோம். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலும் சத்தான உணவுகளை நீங்களும் சாப்பிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நீங்கள் இந்த காய்கறிகள் அனைத்தையும் சாப்பிடணுன்றதை நான் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். பீன்ஸு நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்து நம்ம பார்த்தோன்னா பீன்ஸை நம்ம தாளிக்கலாம். பீன்ஸு இதுக்கு நான் வெங்காயம் மட்டும் போட போகிறேன், தக்காளி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, ரெண்டு உளுத்தம்பருப்பு, சீரகம் இதை போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அந்த பூண்டையும் போட்டு நல்லா நீங்கள் வதக்கிடுங்க. அது வதக்கி முடிச்சிட்ட பிறகு அடுத்து வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக நீங்கள் நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு நீங்கள் அது கூட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா நீங்கள் வதக்கிக்கலாம். கட் பண்ண பீன்ஸு பொடியாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீன்ஸை எடுத்து நீங்கள் வெங்காயத்தில் போட்டு நல்லா அதை பெரட்டி விடுங்க. அப்போ உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா பீன்ஸை நல்லா வதக்கிட்ட பிறகு கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் மட்டும்தான் போட்டேன். காரத்துக்கு நான் ஏற்கனவே மிளகாய், காஞ்ச மிளகாய் போட்டதுனால நான் மிளகாய் தூள்லாம் எதுவும் போடலை. காஞ்ச மிளகாய் போட்டதுனால நான் மிளகாய் தூள் எதுவுமே போடல. நல்லா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், தண்ணி விட்டு நல்லா கலரி விட்டுட்டு நீங்கள் ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து திறந்து பாருங்கள். நிச்சயமாக காய் வெந்திருக்கும். அரை வேக்காடு பீன்ஸு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாலே உடலுக்கு அதிகமான சத்துக்கள் கிடைக்கும். நீர்க்காய் அப்படின்னு இருக்க இருக்கிறதுனால நீர் சத்துக்கள் எல்லாமே அதிகமாக நம்ம தண்ணி விட்டு வேக வச்சா போயிடும். அதனால் பீன்ஸை அரை வேக்காடுலேயே நீங்கள் சாப்பிட்றது நல்லது. ஸோ இது முக்கால்வாசி ரெடி ஆகிடுச்சு. இறக்கும் போதும் கொஞ்சம் கருவேப்பிலை, நான் எப்போவுமே லாஸ்ட்டாக தான் பெருங்காயத்தூள் போடுவேன். கொத்தமல்லியும் கட் பண்ணி தூவி நான் இறக்கிடுவேன். இந்த வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு. பக்கத்து கேஸ்லேயும் கடாய் வச்சு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, கொஞ்சோண்டு சீரகம், ரெண்டு வெந்தயம் போட்டு நல்லா பொரி வந்த பிறகு வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக நான் வதக்கிட்டேன். பொன்னிறமாக வரத்துக்கு நான் கொஞ்சம் உப்பு தூள் போட்டும் நான் வதக்கினேன் வெங்காயத்தோட. அதுக்கு பிறகு நான் தக்காளி, பழுத்த தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா அதை வதக்கிட்டு அது கூட வெங்காயத்து கூட நல்லா நான் வதக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்ட பிறகு பூண்டை ரெண்டு தட்டி போட்டு அதையும் நல்லா நான் வதக்கிட்டேன். அதுக்கு பிறகு நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன் கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது எல்லாத்தையுமே நல்லா போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். வதக்கி முடித்த பிறகு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், உப்பு, தேவையான காரத்துக்கு மிளகாய் த மிளகா மிளகாய் தூள் போட்டு நல்லா நான் கொதிக்க வைக்கிறதுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு மூடி போட்டு அதை மூடி வச்சுட்டேன். நல்லாவும் கலரி வச்சுட்டேன். இப்போது நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்புக்கு புளி வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே புளியை நல்லா கழுவிட்டேன். அதாவது ஓடு, இந்த கொட்டை நார் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் புளியை நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு நான் சுடு தண்ணியில் புளியை நல்லா ஊற வச்சுட்டேன். புளி நல்லா ஊறி இருந்துச்சு. காய் நல்லா வெந்து கொதிச்சு வரும்போது இந்த புளி தண்ணியை விட்டு நல்லா ஒரு கலரு நல்லா கலந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நல்லா வாசனையாக இருந்துச்சு. கடைசியாக நான் இறக்கும்போது கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நான் இறக்கிட்டேன். அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு ஏற்கனவே நான் சாதமும் வடிச்சிட்டேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு beans poriyal சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு இன்றைக்கி நான் காலையில் சாப்பாடு ஊட்டிட்டேன். மதியானத்துக்கு பாப்பா லெமன் ரைஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ லெமன் ரைஸ்லேயும் லெமன்லேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. விட்டமின் சி இருக்குது. புளிப்பான பழங்கள் எல்லாத்துலேயுமே நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது, செரிமானத்துக்கும் உதவுது, உடல் எடையும் குறைக்குது, சரும ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தவும் இந்த எலுமிச்சைப்பழம் உதவுது. எலுமிச்சைப்பழ சாதம் பாப்பாவுக்கு மதியானத்துக்கு, அது கூட கொஞ்சம் beans பொரியலையும் வச்சு அப்பளத்தையும் பொரித்து பாப்பாவுக்கு ஸ்பூன் டவல் தண்ணியோட சாப்பாடு கட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி இதுதான் சாப்பாடு நான் செஞ்சது. உங்கள் வீட்லேயும் நீங்கள் காய்கறிகள் சமைக்கும் பொழுது அதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்றத நிச்சயமாக நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் உணர்ந்து சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக அதை பயிர் செய்கிற விவசாயிகளுக்கும் நிச்சயமாக நம்மளால் ஒரு பெரிய ஒரு உதவி அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம அந்த காய்கறிகளுடைய அருமையை உணர்ந்து சாப்பிடும் பொழுது நம்ம வயிறு நிறையிற மாதிரி அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய விவசாயத்துக்கும் நிச்சயமாக ஏதோ ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படின்றத நான் முழுசாக நான் நம்புகிறேன். நீங்களும் விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. விவசாயிகள் நேரடியாக விவசாயம் பண்ணுற இடத்துல காய்கறிகள், பழங்கள் இது எல்லாமே நேரடியாக போய் வாங்குங்க. அவங்களுக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக நம்ம செய்வோம். விவசாயம் வாழ்க, விவசாயிகளின் வாழ்வு மலர்க. நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக விவசாயத்துக்கும் விவசாயம் செய்வோருக்கும் உதவுவோம் அப்படின்றது தான் என்னோட குறிக்கோள். விவசாயம் நிச்சயமாக ஒரு சோறு போடுற மிக சிறப்பான தெய்வங்கள் நம்மளுடைய விவசாயிகள்.